பிள்ளைகள் தங்களுடைய அனுபவ குறைவின் காரணமாக எல்லாரையும் நம்புறீங்க. வெள்ள மனசோட தான் நான் சொல்றேன், எல்லாரையும் நம்புறீங்க. ஆனால் உங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரவான்களாய் எல்லாரும் இருப்பதில்லை. நான் உங்களுக்கு சொல்கிறேன், சில வருஷங்களுக்கு முன்பாக அதிகப்படியாக குடும்பத்தில் குழப்பம் வந்து டிவோர்ஸ் ஆனது ஃபேஸ்புக்கால. என்ன ரீசன் பார்த்தா, அவங்க கல்லூரி நாட்கள்ல ஸ்கூல்ல படிக்கும் ஒரு காலத்துல கூட எடுத்த போட்டோஸ், அவங்க பழகின பழக்கங்களை ஒரு பத்து வருஷம் கழிச்சு சிலர் ஃபன்னுக்கு ஏத்தி விட்டுருக்கான். அவங்க இப்போ திருமணமாகி வேற குடும்பத்தோட நல்ல சந்தோஷமா இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது குடும்பங்கள்ல பிரச்சனை வந்து, உன் கல்லூரி நாட்கள்ல வாலிப பிராயத்துல நீ இவ்வளவு மோசமானவனா மோசமானவளா என்று சொல்லி குடும்பங்கள் பிரிகிறது. அதுக்கு தான் சொல்றேன், இது எதனால நடக்கிறது? அவங்க போடுறாங்க, அதனால பிரியுது. அது ரெண்டாவது, நாம் ஆரம்ப நாட்கள்ல வாலிப பிராயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பழகுற எல்லாருமே நல்லவர்கள் என்று சொல்லிவிட முடியாது. ஒரு காலத்துல நான் சொல்லுவேன், இயேசு கிறிஸ்துவோட பதினோரு சீஷர்கள் இருந்தார்கள், ஒரு யூதாஸ் இருந்தான். இப்போ பதினோரு யூதாசுகள் தான் இருக்கிறார்கள், ஒரு சீஷன் தான் நல்லவனாக இருக்கிறான். அந்த மாதிரி தான் உலகமும் இருக்கிறது. பழகிறவர்கள் பெரும்பான்மையானவர்கள் மோசமானவர்கள், ஒரு சிலர் நல்லவர்கள். அந்த ஒரு சிலர் நல்லவர்கள் நினைச்சு நீங்க பெரும்பான்மையானவங்க கிட்ட உங்களுடைய பர்சனல் காரியங்களை பேசுறது, அவங்க கூட உட்கார்ந்துகிட்டு கொஞ்சம் நெருக்கமான போட்டோஸ் எடுக்கிறது, அவங்களோட கூட அவுட்டிங் போறது, இதெல்லாம் இன்னைக்கு ஒரு கலாச்சாரம். என்ன தப்பு? பெற்றோர் கேட்கறாங்க, என்ன தப்பு? எல்லாரும் போறாங்க, என்னையும் அனுப்புங்க, இல்லைன்னா அப்படி இப்படி வீட்டுல ஒரே ரகல சண்டை. அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? ஒரு நாள் இந்த மாதிரி வரும்.